முதல்ல இதை வெட்டுவோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வலையில் வந்து நாங்கள் விற்று போடாமலே என்னென்ன காயெல்லாம் காய்ச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து இளநி வெட்டி குடிக்கிறோம். இளநி வெட்டி குடிச்சிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறமா தான் வந்து காய்கறி தோட்டத்தை பார்க்க போனோம். இங்கே பாவக்காய் காய்ச்சிருக்கு.
இங்கே பாருங்க, தன்னாலே வந்து காய்ச்சிருக்கு பாவக்காய். இது எதுவுமே vegetable நாங்கள் வந்து நடவே இல்லை இந்த வாட்டி வலையில். என்னென்னா ஷார்ட் லீவு பார்த்தீங்களா, நடவே இல்லை. ஆனால் எல்லாமே காய்ச்சிருக்கு பாவக்காய். காந்தாரி மிளகு இங்கே பாருங்களேன், காந்தாரி மிளகு எவ்வளோ பழுத்துருக்குன்னு. இதெல்லாம் தன்னாலே வலையில் காய்ச்சிருக்குது. நாங்கள் விற்று எதுவும் போடல, தன்னாலே வந்தது. இங்கே பாருங்க, ஒரு காயின்னா ஒன்று இருக்குது. இது என்ன காயின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுனா சொல்லுங்க. எனக்கு தெரியலை இது என்ன காயின்னு. ஆனால் இந்த பப்பா மரத்தில் வந்து சூப்பராக கொடி பிடிச்சி காய்ச்சிருக்கு. இங்கே ஒன்று இருக்குது, அப்புறம் இங்கேயும் ஒன்று இருக்குது பாருங்க. அது கொஞ்சம் பெருசாயிட்டு. இங்கே பாருங்க, இந்த காட்டு அபி. இங்கே பாருங்க, பெருசாக இருக்குது. எனக்கு எத்தாது, பப்பாயி கூட இருக்குது. இங்க பாருங்க, ரொம்ப பெருசாக இருக்கு. ஒன்று ரெண்டெண்ணம் காய்ச்சிருக்கு. இது என்ன காய் அப்படின்னு சொல்லிட்டு, ஆ அங்கே ஒன்று இருக்குது, அப்புறமா கீழே ஒன்று இருக்குது. இங்கே பாருங்களா, சூப்பர். இங்கே பாருங்க, சூப்பராக காய்ச்சிருக்கு. இங்கே பாருங்க, இது என்ன காய் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சூப்பராக இருக்கு. மூணு காய்ச்சிருக்கு. என்னன்னே தெரியலை, என்ன காயின்னு தெரியலை.
வேஸ்ட்டாக தான் போகும்.
மாமா கொண்டு போவாங்க.
ஒன்றே ஒன்று பறிச்சு காட்டு.
இங்கே பாருங்களேன், இங்கேயும் ஒன்று இருக்குது. அப்போ நாலு அண்ணா. நாங்கள் ஃபர்ஸ்ட் மூணு தான் பார்த்தோம். என்ன இலைக்குள்ள எல்லாம் இருக்குவான்னு தெரியலை. இப்போ நாலு அண்ணா பார்த்தாச்சு. இங்கே பாருங்க, ஒன்று இருக்கு. இங்கே பாருங்க, இன்னும் ஒன்று இருக்குது. இதையும் பார்க்கல. அஞ்சனா ஆயிடுச்சு. அப்போ ஒன்று, இங்கே ஒன்று, ரெண்டு, அங்கே ஒன்று, மூணு, நாலு, அஞ்சனா இருக்குது.
இது என்ன காய் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.